அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி இருபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது எட்நூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி ரெண்டு ஜீரோ டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று இரநூத்தி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று ஏழ்நூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று ஜீரோ தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொன்று. அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி மூணு அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தாறு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது முப்பத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எட்நூறு. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி அறுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு. இதில் முதலுக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தொன்று ஒன்றா. அடுத்து இதிலிருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினொன்றாம் தேதி சிறுசக்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாவது ட்ரா எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரு. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரு. நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினோரு நாள் ஆச்சுன்னு நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாலு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர். அதாவது ஒன்று ஆறு எட்டு இன்றைக்கான வின்னிங் நம்பர். நேற்று பார்த்தோம்னா ஆறுநூறு, அதாவது ஜீரோ டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி போன டைம் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் கொடுத்துட்டே வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், எட்நூற்றி அம் எ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இதில் எட்டாம் நம்பர் பி போர்டில் ஏ போர்டில். ஸோ எட்நூற்றி ஐம்பத்தேழு ஏழாம் நம்பர் சி போர்டில், இதில் பி போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு, இதில் நாலாம் நம்பர் இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில், நாலாம் நம்பர் பி போர்டில். இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க. நானூற்றி எழுபத்தெட்டு எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில், இதில் ஏ போர்டில், இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் திடீர்னு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரே நம்பர் திரும்ப திரும்ப கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ மறுபடியும் திரும்பவும் மறுபடியும் இதே மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக எப்படி கொடுக்க போகிறாங்கன்னா ஒரே மாதிரி நம்பர்கள் மாற்றி மாற்றி கொடுக்கலாம், டபுள்ஸில் கொடுக்கலாம், இல்லைன்னா பி போர்டில் ஏற்கனவே வந்த நம்பரை ஏதோ ஒரு போர்டில் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பருக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.